அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அற்கொடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் 2025ஆம் ஆண்டின் ரமலானில் 2 பத்தையும் இன்ஷா அல்லாஹ் இன்றோடு இரண்டாவது பத்து இன்று மாலையுடன் இரண்டாவது பத்து நிறைவு பெற்று இன்று இரவிலிருந்து மூன்றாவது பத்து ஆரம்பமாகிறது. எஞ்சிய பத்தையும் பரிபூரணமான முறையில் உடல் சுகத்துடன் உடல் நலத்துடன் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியமிக்கவர்களே, இஸ்லாத்தில் 3 பத்துக்கள் இருக்கிறது. 3 பத்து தினங்கள். அந்த 3 பத்து தினங்களுக்கும் ஏராளமான சிறப்புகளை இஸ்லாம் வழங்கியிருக்கிறது. அதிலே முதலாவது நமது பிறை மாதத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரம். முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் பத்து, அதற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. இரண்டாவது துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து, அதற்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. மூன்றாவது ரமலானுடைய கடைசி பத்து. மற்ற 2 மாதங்களில் முதல் பத்து, இந்த மூன்றாவது மாதமாக இருக்கக்கூடிய ரமலானை பொறுத்த அளவில் கடைசி பத்து. இந்த கடைசி பத்துக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ரமலானுடைய கடைசி 10 தினங்களில் ஒற்றைப்படை நாட்களில் 1000 மாதங்களை விட சிறந்த இரவாக இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ர் இரவை எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ரமலானுடைய கடைசி பத்திலே வைத்திருக்கிறான்.
அந்த 10 நாட்களில் எந்த நாளில் அது வரும் என்பது அல்லாஹ்விற்கு தெரியும். ஒற்றைப்படை நாட்களில் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே ரமலானுடைய கடைசி 10 வரைக்கும் ஒற்றைப்படையாக இருக்கட்டும், இரட்டைப்படையாக இருக்கட்டும், ரமலானுடைய கடைசி 10 என்பது அமல் செய்வதற்கு ஏற்றமான ஒரு பத்தாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் தெரிவிப்பார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி 10ல அவர்கள் இஃதிகாஃப் இருப்பார்கள். அப்ப இன்றைய இரவிலிருந்து இஃதிகாஃப் என்ற அந்த அமல் அது ஏற்பட்டு விடுகிறது. அப்ப இஃதிகாஃப் இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஆண்டிலே வஃபாத் ஆனார்களோ அந்த இறுதி கட்டத்திலே, அந்த இறுதி ரமலானிலே 20 நாட்கள் இஃதிகாஃப் இருந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய சஹீஹான செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஃதிகாஃப் இருக்குது, தராவிக்கு தொழுகை இருக்குது, கியாமுல் லைல் இருக்குது, தஹஜ்ஜத் இருக்குது. அடுத்தி மலத்திரலாம். அப்படியே எவ்வளவு கண்ணுக்கு முன்னால் அமல் செய்வதற்கு ஏராளமான அமல்கள், வணக்க வழிபாடுகள் இருக்கிறது. தட்டுக்கு முன்னால chicken biryani, mutton biryani, beef biryani, பல வகைகள் பொரிச்ச கறிகள் வச்சா நம்ம அடிச்சு மலத்திடுவோம், எதையும் விட மாட்டோம். சாப்பாடு விஷயத்துல அதான் சொல்றாங்க இல்லையா, பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. அப்ப பந்தி நமக்கு முன்னால அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏராளமான விதவிதமான அமல்களை ரமலானுடைய கடைசி 10ல வச்சிருக்கிறான். இந்த பழமொழி ரமலானுடைய கடைசி 10க்கு பொருந்தார். பந்திக்கு முந்து படைக்கு பிந்து. ஏனென்று சொன்னால், அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு சஹீஹான செய்தி புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரமலானுடைய கடைசி 10 வந்து விட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், தமது லுங்கியை இறுக்கமாக கட்டி கொள்வார்கள். சத்த மிஹ்சரஹு, தமது லுங்கியை என்ன செய்வாங்க? இறுக்கமாக கட்டி கொள்வார்கள். அப்ப இறுக்கமாக வயிற்றை கட்டி கொண்டால் சாப்பாடு உள்ள போவாது, சாப்பாடை குறைச்சிருவாங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு விருந்துல நாம சாப்பிட போறோம் அப்படின்னா அப்படியே கையில அப்படியே லூசா விட்டுக்கிடுவோம், நல்ல உள்ள போகணுங்கிறதுக்காக வேண்டி. நல்ல காத்து உள்ள போகணும், சாப்பாடு உள்ள போகணும் அப்படின்னு இந்த பேண்டு கைலி எல்லாத்தையுமே லூசா ஆக்கிடுவோம். ஆனா ரமலானுடைய கடைசி பத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க? உள்ள போகக்கூடாது, வயிற்றுக்குள்ள எதுவும் போகக்கூடாது என்பதற்காக வேண்டி தமது லுங்கியை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப்பாடை குறைச்சிருவாங்க. ஹதீஸ்ல வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி 10 இரவுகளை ஹயாத்தாக்குவார்கள். நாம மௌத்தா போயிருந்தோம். மௌத்துனா என்னது? தூக்கம் என்பது சிறு மரணம். ரமலானுடைய கடைசி 10 நாம ஹயாத்தாக்குறதுக்கு பதிலா நாம மௌத்தா போயிருந்தோம், தூங்கி தூங்கியே கழிச்சிருந்தோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி 10 அவர்கள் ஹயாத்தாக்குவார்கள். வைக்கல அகிலல், தான் மாத்திரம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடாமல் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது குடும்பத்தினரையும் தட்டி எழுப்புவார்கள், தூக்கத்திலிருந்து தட்டி எழுப்புவார்கள். இந்த மூன்று அமல்களை எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி 10ல செஞ்சிருக்கிறார். அப்ப கண்ணியமிக்கவர்களே, அப்ப இன்றைய இரவிலிருந்து ரமலானுடைய அந்த இறுதி 10, நிறைவான 10 வர இருக்கிற காரணத்தினால் ஏத்திகாஃப் இருப்பவர்கள் ஏத்திகாஃப் இருக்க வேண்டும். இரவு வணக்கம் புரிபவர்கள் அவர்கள் தங்கு தடையின்றி இரவு வணக்கத்திலே அவர்கள் ஈடுபட வேண்டும். ஏத்திகாஃப் என்று வருகின்ற பொழுது இஸ்லாமிய பார்வையில மூன்று விதமாக இருக்கிறது ஏத்திகாஃப். ஒண்ணு என்ன அப்படின்னா நஃபிலான ஏத்திகாஃப். பள்ளிவாசலுக்கு ஒழு செஞ்சுட்டு வர்றோம். ஒழு செஞ்சுட்டு வருகின்ற பொழுது நாம நீயத்தை வச்சுட்டு வரணும். நவைத்துல் ஏத்திகாஃப மா தும்து ஃபீ ஹாதல் மஸ்ஜித், இந்த பள்ளிவாசலில் நான் தங்கியிருக்கும் காலமெல்லாம் நான் ஏத்திகாஃபை நீயத் வைக்கிறேன். பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது இந்த நீயத்தோடு தான் வரணும். எப்போ வந்தாலும் போனாலும், ஐங்கால தொழுகைகளுக்கு வந்தாலும் சரிதான், எப்போ வந்தாலும் ஒழு செஞ்சுட்டு உள்ள வருகின்ற பொழுது இந்த நீயத்தை வைத்தால் அப்ப நஃபிலான ஏத்திகாஃபுடைய அந்த நன்மை கிடைத்து விடுகிறது. நஃபிலான ஏத்திகாஃபுக்கு நேரம் காலம் கிடையவே கிடையாது. ஒரு நிமிஷம் பள்ளிவாசலுக்கு வந்தாலும் நஃபிலான ஏத்திகாஃப் நிறைவேறிவிடும். அதை நாம் வாழ்க்கையிலே அமுல்படுத்த வேண்டும். ரெண்டாவது, நேர்ச்சை செய்வது. நான் பள்ளிவாசல்ல ஒரு நாள் ஏத்திகாஃப் இருக்க போறேன் அப்படின்னு நேர்ச்சை செய்து விட்டால் அது வாஜிபாகிவிடும், அது கடமையாகிவிடும். உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் புனித ஹரம் ஷரீஃபில் நான் ஒரு நாள் இஃதிகாஃப் இருப்பேன் என்று நியத்து வச்சார். பிறகு இஸ்லாத்துக்கு வந்துட்டார். அவர் செய்த அந்த நேர்ச்சையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறிய பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்த பிறகு நேர்ச்சை என்பது கடமையாகிவிடும், அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவீராக என்று எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஏதாவது நமக்கு நல்ல காரியம் ஆகணும், ஏதாவது நமக்கு கிடைக்கணும், நாம நேர்ச்சை வைக்கிறோம், ஏத்திகாஃப் நேர்ச்சை வைக்கிறோம் அப்படின்னா அப்போ அந்த ஏத்திகாஃப் அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவது அது வாஜிபு, அது கட்டாயம். மூன்றாவது சுன்னத்து. ரமலானுடைய கடைசி 10 தினங்கள் ஏத்திகாஃப் இருப்பது அது சுன்னத்தாக இருக்கிறது. புனித லைலத்துல் கதிரை அடைவதற்கு ஒரு சிறந்த ஒரு வணக்க வழிபாடாக இருக்கிறது. எனவே ஏத்திகாஃப் அந்த அமல் நலிஞ்சு போயிருச்சு. ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய அந்த பழக்கம் ஒரு காலத்துல பள்ளிவாசல்ல பார்த்தீங்கன்னா 10 பேர் 20 பேர் இருப்பாங்க. இன்னைக்கு பேருக்குத்தான் ஆகிவிட்டது. அப்ப ஏத்திகாஃப் என்ற ஒரு சிறந்த அமலை என் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடிச்சிருக்கிறாங்க, சஹாபாக்கள் கடைபிடிச்சிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு அவர்களுடைய மனைவிமார்கள் தங்களுடைய இல்லங்களிலேயே ஏத்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. பெண்களை பொறுத்த அளவுல தங்களுடைய வீடுகள்ல எந்த இடத்தில் அவர்கள் தொழுகிறார்களோ அந்த இடத்துல அவர்கள் ஏத்திகாஃபுடைய நியத்துல அப்படியே கழிக்கலாம். பெண்களை பொறுத்த அளவுல வீட்டு வேலையை பார்த்துக்கிடலாம், கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிடலாம், மனைவிக்கு பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிடலாம், வயசானவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிடலாம், குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுக்கிடலாம்.
செஞ்சுட்டு எந்த இடத்தில் அவர்கள் தொழுகிறார்களோ அந்த இடத்துல உட்கார்ந்து தூங்கலாம், குர்ஆன் ஓதலாம், ஏத்திகாஃபுடைய நிய்யத் ஆயிரும். பெண்களுக்கு சுலபமான காரியம். பெண்கள் பெரும்பாலும் வீட்டை விட்டு வெளியே வரமாட்டாங்க. அத்தியாவசியமாக இருந்தால் வெளியே வரலாம். அப்போ பெண்களும் இந்த அமலை கடைபிடிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்துக்கு பிறகு எல்லா மனைவிமார்களும் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். அவ பெண்களும் இந்த அமலில் ஈடுபட வேண்டும். ஈத்திகாஃப் இருந்துட்டு டிவியை பார்க்கக்கூடாது, 24 மணி நேரம் நாடகத்தை பார்க்கக்கூடாது, அதாவது 24 மணி நேரம் போன்லேயே கழிக்கக்கூடாது, அரட்டை அடிக்கக்கூடாது. அத்தியாவசியமாக இருந்தால் நாம செய்தியை சொல்லிக்கிடலாம், பகிர்ந்துக்கிடலாம். அதுக்காக வேண்டி டைம் போக மாட்டேங்குது என்பதற்காக வேண்டி 24 மணி நேரம் அரட்டை அடிக்கிறது, போன்ல பேசுறது, டிவியும் கையுமா இருக்கிறது, அல்லது போனும் கையுமா இருக்குது, அப்படி நாம எடுத்து பாலாக்கி விடக்கூடாது. அவர்கள் ஓதலாம், தஸ்பீஹ் செய்யலாம், அவர்கள் துவா செய்யலாம், இஸ்திக்ஃபார் செய்யலாம், ஏராளமான வழிகள் இருக்கிறது. இது ஒரு விஷயம்.